பிரியமான தெய்வ ஜனமே, இன்று ஆஸ்தியுள்ள வாலிபனை குறித்து நாம் காணலாம். மாற்கு பத்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலிருந்து இருபத்தி இரண்டாம் வசனம் வரை வருகிற அந்த பணக்கார வாலிபன் கர்த்தர் கொடுத்த எல்லா கட்டளைகளையும் பின்பற்ற வேண்டும் என்று முழு இருதயத்தோடு வாஞ்சித்தான். ஆனால் அவனது இருதயத்தில் பணத்தின் மீது ஒரு தீராத ஆசை இருந்தது. இயேசு சுற்றி வளைத்து ஒருபோதும் பேசுவதில்லை. நெற்றி அடி போல் நேராக அவனிடம் கூறுகிறார். அவர் அந்த வாலிபனிடம் பணம் மற்றும் பரலோகம் என்ற இரண்டு பொக்கிஷங்களையும் இருதயத்தில் வைத்திருக்க முடியாது என்பதை சுட்டிக்காட்டினார். இன்று நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சாதாரண அரணாக இருக்கக்கூடியது ஒரு காலகட்டத்தில் நம்முடைய கழுத்தை நெரிக்கும் பிசாசின் கோபுரமாகவும் மாறக்கூடும். ஆகவே இயேசு அவனை பார்த்து, நீ பூரண சத்குணனாய் இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா என்று அறிவுரை கூறினார். அவனோ பணத்தின் மீதுள்ள தீராத ஆசையின் நிமித்தம் இந்த வார்த்தையை கேட்டு மனமடிந்து துக்கத்தோடே போய்விட்டான் என்று வசனம் கூறுகிறது. ஒருவரிடம் என்ன குறைபாடு இருக்கிறது என்பதை சொல்வதும் அன்பின் அடையாளம்தான். வேதாகமத்தில் மௌனமாக முடிகிற சில கதைகளில் இதுவும் ஒன்று. பின்வரும் வசனத்தை வாசித்து நான் முடிக்கிறேன். மத்தேயு ஆறாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து ஒருவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது. தேவன் தாமே உங்களை நடத்துவார். ஆமேன்.